மனுஷ நாணயக்கார அமைச்சர் அவர்கள் இதன் போது கருத்து வெளியிடுகையில் சம்பள அதிகரிப்பு விடயத்தில் இ.தொ.கா சாதித்துவிட்டது என்று கூறியிருக்கிறார். இதனை வீரகேசரி பத்திரிகை ஒரு செய்தியாக கொண்டு வந்திருக்கிறது. அதில் மனுஷ நாணயக்கார எம்பி பேசும்போது அண்மைய காலங்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடன் கலந்துரையாடி சம்பள உயர்வுக்காக கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வந்தது. திகாம்பரம் எம்பி போன்று எதிரணியிலுள்ள பலரும் பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தை உயர்த்துவதாக கூறினாலும் அது நிறைவேற்றப்படவில்லை. இறுதியில் தொழிலாளர் காங்கிரஸ் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் இந்த அணியுடன் மக்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷன் நாணயக்கார இவ்வாறு கூறுகிறார். கொட்டகலை பொது மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் செந்தில் தொண்டமான் உட்பட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அணி பெருந்தோட்ட மக்களின் சம்பள உயர்வுக்காக எம்முடன் பல்வேறு கலந்துரையாடல்களை முன்னெடுத்தது. இது தொடர்பில் ஜனாதிபதியிடமும் கோரிக்கை முன்வைத்து வந்தனர். இதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முதலாளிமார் சம்மேளனத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன்படி நாளொன்றுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. மேலதிக தேயிலை ஒரு கிலோகிராமுக்கான கொடுப்பனவு எண்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் தினத்துக்கு முன்னதாக இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி முதலாளிமார் சம்மேளனத்திடம் வேண்டுகோள் விடுத்தார். அதற்கமைய இன்று அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் நில உரிமையை பெற்றுக் கொடுக்கவும் தொழிலாளர்களை தோட்டங்களின் உரிமையாளர்களாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சவால்களுக்கு முன்கொடுத்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சௌமியமூர்த்தி தொண்டமான், ஆறுமுகம் தொண்டமான், செந்தில் தொண்டமான் மற்றும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆகியோர் முன்னின்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். அண்மைய காலங்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடன் இணைந்து மலையக மக்களின் தேவைகள் குறித்து ஆலோசித்து வருவதோடு தமது மக்களுக்கு சேவையாற்றி வருகிறது. சம்பள உயர்வுக்காக கடும் பிரயத்தனங்களை செய்து வந்தார்கள் என்பதாக மனுஷ நாணயக்காரர் இவ்வாறு கூற வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று ஜீவன் தொண்டமானும் இந்த கூட்டத்தில் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டம் நேற்று புதன்கிழமை பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் ஹட்டன் கொட்டகலை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற போதே ஜீவன் தொண்டமானால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறுமுகன் தொண்டமான் மறைந்த பின்னர் எம்மால் மேதின கூட்டத்தை நடத்த முடியவில்லை. கொரோனா தொற்று, பொருளாதார நெருக்கடி என்பனவற்றை எதிர்கொள்ள நேரிட்டது. இ.தொ.கா முடிந்துவிட்டதா என கேள்வி எழுப்பினார்கள். நான்கு வருடங்களின் பின்னர் பாரிய மேதின கூட்டம் ஒன்றை நடத்துகிறோம். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்தோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். கடந்த நான்கு வருடங்களாக பல்வேறு அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கிறோம். எமது மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். நாம் நில உரிமையற்ற சமூகமாக இருக்கிறோம். இந்த மாத உறுதி இந்த மாத இறுதிக்குள் எமது மக்களுக்கு காணி உரிமை நிச்சயம் கிடைக்கும் என்பதான உறுதிமொழியினையும் இவ்வாறு ஜீவன் தொண்டமான் இந்த கூட்டத்தில் வைத்து வழங்கி இருக்கிறார்.